Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தமிழகம் எந்த ஒரு மொழிக்கும் எதிரானதல்ல. தமிழகத்தின் மீது ஹிந்தி மொழி திணிக்கப்படுவதை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதிலடி தந்திருக்காரு. மும்மொழி கொள்கை விவகாரத்துல வெறுப்பை விதைத்து அரசியல் செய்வதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் விமர்சனம் செஞ்சதற்கு அரசியல் பிளாக் காமெடி அப்படின்னு பதில் தந்திருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் தமது எக்ஸ் தள பக்கத்துல என்ன சொல்லிருக்காருன்னா, தமிழ்நாடு இருமொழி கொள்கையை மிகவும் உறுதியா பின்பற்றுகிறது. அதே போல நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு தான் அவசியமானது அப்படிங்கிற குரல் நாடு முழுவதும் எதிரொலிக்குது. இந்த விவகாரங்கள்ல பாஜக தான் மிகவும் பதற்றமா இருக்கு அப்படிங்கறத அதன் தலைவர்கள் தந்து கொண்டிருக்கும் நேர்காணல்களே வெளிப்படுத்துகின்றன. வெறுப்பு உணர்வு பற்றி உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் யோகி ஆதித்யநாத் எங்களுக்கு பாடம் நடத்த விரும்புகிறாரா, எவ்வளவு முரண்பாடா இருக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் கேட்டிருக்காரு. இது ஒரு பொலிட்டிக்கல் பிளாக் காமெடி. நாங்கள் எந்த ஒரு மொழியையும் எதிர்க்கல. நாங்கள் எதிர்ப்பதெல்லாம் மொழி திணிப்பையும் மேலாதிக்கத்தையும் தான். இது ஒன்னும் வாக்கு வங்கி அரசியலுக்கும் அல்ல, இது கண்ணியத்துக்கும் நீதிக்குமான யுத்தம். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்காரு. இதற்கு முன்னதா ஏஎன்ஏக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அளித்த பேட்டியில தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மதம் மொழி அடிப்படையில பிரிவினைய உருவாக்குறாரு. ஹிந்தி மொழியை ஏன் வெறுக்கணும்? ஒவ்வொரு மொழியையும் கத்துக்க தான் வேணும். உத்தரப்பிரதேச மாநிலத்துல தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பிற மொழிகளும் கற்றுத்தரப்படுகின்றன. கன்னடம், மலையாளம் மொழிகளையும் கற்றுத்தரோம். அத்தோடு வெளிநாட்டு மொழிகளையும் கற்றுத்தரோம். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் இந்த மொழிகளை கற்றுத்தரோம். உத்தரப்பிரதேசத்துல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி மொழிகளை கற்றுத்தரும்போது ஹிந்தி மொழியை மட்டும் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள்ல ஏன் கற்றுத்தரக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதற்குத்தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கங்களை பதிலடி தந்திருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.